Hybrid Funds கலப்பு ஃபண்டுகள். Hybrid Funds என்றால் என்ன? Hybrid Mutual Funds என்பது எக்விட்டி, பங்கு மற்றும் டெட், கடன் பத்திரங்கள் ஆகிய இரண்டையும் ஒன்றாக இணைத்து முதலீடு செய்யும் மியூச்சுவல் ஃபண்ட் வகையாகும். இதனால் முதலீட்டாளர்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ், பாதுகாப்பு என்ற இரண்டு நன்மைகளும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஒரு பக்கம் பங்கு சந்தையின் வளர்ச்சி வாய்ப்புகள் கிடைக்கின்றன, மறுபக்கம் கடன் பத்திரங்களின் சீரான மற்றும் பாதுகாப்பான வருவாய் கிடைக்கின்றன. இதுவே ஹைபிரிட் இன் சிறப்பு. Hybrid Funds ஏன் முக்கியம்? பல முதலீட்டாளர்கள் எக்விட்டி மட்டும் செய்வதற்கும் டெட் மட்டும் செய்வதற்கும் இடையில் குழப்பமடைவார்கள். இல் ரிட்டர்ன்ஸ் அதிகம் கிடைக்கும், ஆனால் ரிஸ்க் கூட அதிகம். இல் ரிஸ்க் குறைவு, ஆனால் ரிட்டர்ன்ஸ் குறைவாக இருக்கும். Hybrid Funds இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்தி முதலீடு செய்கிறது. இதனால் முதலீட்டாளர்களுக்கு பேலன்ஸ்ட் போர்ட்ஃபோலியோ கிடைக்கும். Hybrid Funds வகைகள். Equity Oriented Hybrid Funds இல் அறுபத்தைந்து சதவீதம் மேல் முதலீடு செய்கிறது. ரிட்டர்ன்ஸ் அதிகம், ரிஸ்க் சற்று அதிகம். நீண்ட கால வெல்த்க்கு உகந்தது. டெட் ஓரியன்டட் Hybrid Funds இல் அறுபத்தைந்து சதவீதம் மேல் முதலீடு செய்கிறது. பாதுகாப்பு அதிகம், ரிட்டர்ன்ஸ் சீராக இருக்கும். குறுகிய மற்றும் நடுத்தர கால இலக்குகளுக்கு ஏற்றது. Balanced Funds Equity மற்றும் டெட் இரண்டிலும் சுமார் ஐம்பது சதவீதம் வீதம் முதலீடு செய்கிறது. ரிஸ்க் மற்றும் ரிட்டர்ன் இடையே நல்ல சமநிலை. Dynamic asset allocation funds, balanced advantage funds. Fund manager சந்தை நிலையை பொறுத்து எக்விட்டி மற்றும் டெட் ஐ மாற்றுவார். சந்தை ஏற்றத்தாழ்வுகளுக்கேற்ப பாதுகாப்பும் சமமாக இருக்கும். Arbitrage Funds பங்கு சந்தை விலைகளில் உள்ள வித்தியாசங்களை, பிரைஸ் டிஃபரன்ஸ், பயன்படுத்தி ரிட்டர்ன்ஸ் தரும். மிக குறைந்த ரிஸ்க் கொண்ட ஹைபிரிட் ஃபண்ட் வகை. Hybrid Funds நன்மைகள். டைவர்சிஃபிகேஷன் பல்வேறு முதலீடு சோர்சஸ்ல பங்கு மற்றும் கடன் பத்திரங்களில் ஒரே நேரத்தில் முதலீடு செய்வதால் ஆபத்து குறையும். பேலன்ஸ்ட் ரிஸ்க் இன் ஆபத்தை டெட் கட்டுப்படுத்தும். ஸ்டேபிள் ரிட்டர்ன்ஸ் டெட் பகுதி சீரான வட்டி ரிட்டர்ன்ஸ் தரும். வெல்த் கிரியேஷன் எக்விட்டி பகுதி நீண்ட காலத்தில் அதிக லாபம் தரும். ஃபிளெக்சிபிலிட்டி சந்தை நிலைக்கு ஏற்ப முதலீடு மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பிகின்னர் ஃப்ரெண்ட்லி முதலீட்டில் புதியவர்களுக்கு Hybrid Funds சிறந்த ஆரம்பம். Hybrid Funds குறைபாடுகள். ரிட்டர்ன்ஸ் குறைவு, பியோர் எக்விட்டி ஃபண்ட்ஸ் போல ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்காது. கம்ப்ளீட் சேஃப்டி இல்லை, பியோர் டெட் ஃபண்ட்ஸ் போல முழுமையான பாதுகாப்பு கிடைக்காது.
டாக்ஸேஷன் சிக்கல்: எக்விட்டி மற்றும் டெட் இரண்டின் வரி விதிகள் வேறுபடும், முதலீட்டாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபண்ட் இன் திறமை: டைனாமிக் இல் ஃபண்ட் இன் தீர்மானங்கள் ஐ பாதிக்கக்கூடும். முடிவு: Hybrid Funds என்பது எக்விட்டி மற்றும் டெட் முதலீட்டின் சிறந்த கலவையாகும். முதலீட்டாளர்கள் தங்கள் இலக்குகளையும் ரிஸ்க் டேக்கிங்கையும் பார்த்து ஹைபிரிட் ஐ தேர்வு செய்யலாம். குரோத், ஸ்டெபிலிட்டி என்ற இரட்டை நன்மையை வழங்குவதால் Hybrid Funds பல முதலீட்டாளர்களின் விருப்பமான தேர்வாக இருக்கிறது.